அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்ற தகவல் பற்றி பார்க்க போகின்றோம். உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் என்றால் இந்த பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் பியூச்சர்ல கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே. பொதுவாகவே கன்னி ராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியா வருவீர்கள். உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசி மற்றும் பூமி தத்துவ ராசி நமது கன்னி ராசி. மேலும் கன்னி ராசியுடன் நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள். அஸ்தம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், உத்திரம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள் மற்றும் சித்திரை ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் மட்டும். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்களின் அதிபதி சந்திரன் பகவான் என்பதால் நமது கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் நண்பர்கள் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். தற்பொழுது உங்களுக்கு ராகு பகவான் உங்களது ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சிறிது அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் முன் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. உங்கள் மனைவி வழி சொத்துக்கள் கிடைப்பதில் சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களின் வாழ்க்கை துணை உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தேவை அற்ற விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கேது பகவான் உங்களது ராசியில் இருப்பதால் உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். ஒரு சிலருக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இல்லையே என்று அவ்வப்போது கவலையும் ஏக்கமும் எழும். எனினும் அனுபவ அறிவால் சாதிப்பீர்கள். சித்தர்கள், மகான்கள் ஆகியோரின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களது எட்டாம் வீட்டில் இருப்பதால் ஒரு சில நண்பர்களுக்கு இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தேவையற்ற வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருவதற்கு குலா தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. சுக்கிர பகவான் உங்களது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஒரு சில நண்பர்களின் தந்தை உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அனைத்தும் சரி ஆகிவிடும். செல்வம், செல்வாக்கு, வசதி, வாய்ப்பு, பூர்வீகத்தால் அனுகூலம், மனைவி மூலம் சொத்துக்கள் சேரும் யோகம், சந்தோஷமான குடும்ப வாழ்வு, பொது காரியங்களில் ஈடுபட்டு சமுதாயத்தில் நற்பெயர் உண்டாகும். சூரிய பகவான் உங்களது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்களை நீங்கள் கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். சுய முயற்சியால் செல்வம் உண்டாகும். உங்களுக்கும் மற்றும் உங்கள் தந்தைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் சற்று அமைதியாக இருப்பது நல்லது. புதன் பகவான் உங்களது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் படிக்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களது படிப்பு மிக சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி செய்தால் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு தன லாபம் பெருகும். நீங்கள் சாமர்த்தியமாக பேசக்கூடியவராகவும் அதிர்ஷ்டம் உள்ளவராகவும் இருப்பீர்கள். வெளிநாடுகளுக்கு செல்லும் ஆர்வம் இருக்கும். ஒரு விஷயத்தை பற்றி முடிவு எடுக்கும்போது அந்த விஷயத்தை பற்றி முழுமையாக தெரியாமல் கையில் எடுக்க மாட்டீர்கள். உங்களது ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பகிர்ந்து கொண்டால் அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குரு பகவான் உங்களது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் உங்களது தந்தைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். நீங்கள் திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வரன் அமையும். ஒரு சில நண்பர்களுக்கு கிரக தோஷங்கள் இருக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்களது சுய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமோ அல்லது கால சர்ப்ப தோஷமோ இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அப்படி பரிகாரம் செய்து கொண்டால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. முதல் திருமணம் விவாகரத்து முடிந்து இரண்டாவது திருமணத்திற்கு நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தாராளமான தனவரவு கிடைக்கும். பூர்வீகத்தால் அனுகூலம் கிடைக்கும். தந்தைக்கு நீண்ட ஆயுள், பொதுப்பணியில் ஆர்வமாக இருப்பீர்கள். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும்.
குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். இதன் காரணமாக உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். நீங்கள் சிறந்த பேச்சாளராக இருப்பீர்கள். நீண்ட ஆயுள் இருக்கும் நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும். பெரிய மனிதர்கள், விவிஐபிக்களின் தொடர்பு கிடைக்கும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களுடைய மூன்றாம் இடமான உதவி மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்களது இளைய சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சொத்து சம்பந்த பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் புதிதாக வேலை தேடுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். நீங்கள் சொத்து வாங்குவதற்கு கடன் உதவி கிடைக்கும். மற்றும் வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்க உங்களுக்கு வங்கி மூலம் லோன் கிடைக்கும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுக்கு பிள்ளைகள் வரம் கிடைக்கும். ஒரு முறை உங்களது குலா தெய்வ கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு அதற்கு பிறகு குழந்தைகளுக்காக முயற்சி செய்தால் நிச்சயம் வாய்ப்புகள் உள்ளது. படிக்கின்ற மாணவர்கள் பொறுத்தவரை உங்களது படிப்பு மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் மேல் படிப்பிற்காக வெளியூர் அல்லது வெளி மாநிலம் சென்று படிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காதல் செய்யும் நண்பர்கள் உங்களின் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்துடன் திருமணம் செய்து கொள்வது நல்லது. சனி பகவான் உங்களது ஆறாவது வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கின்றார். இது ஒரு நல்ல சிறப்பான அம்சமாகும். பொதுவாக சர்ப்ப கிரகங்களோ அல்லது பாவ கிரகங்களோ உபஜயஸ்தானங்களான மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதற்கு ஏற்றவாறு தற்பொழுது சனி கிரகம் உங்களது ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு எதிரிகள் பிரச்சனைகள் தீரும். ஒரு சில நண்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் எதிரிகள் உங்கள் பாதை விட்டு விலகி செல்வார்கள். உங்களின் தொழில் மிக சிறப்பாக நடைபெறும். உங்களது தொழில் விரிவாக்கம் செய்வீர்கள். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.